Welcome friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நாம் சிம்பிளான சூப்பரான ஒரு எறா கிரேவி தான் பார்க்க போகிறோம். ஒரு கிலோ எறாவை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து ஒரு ஹாஃப் லெமனோட ஜூஸையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஒரு பத்து நிமிஷம் வந்து ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இப்போ நம்ம கிரேவி செய்யறதுக்காக ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். சோம்பு பொரிஞ்சதும் நம்ம இப்போ கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், அதாவது மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆல்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். பச்சை வாசனை போனதும் நம்ம ரெண்டு பச்சை மிளகாவை கீறி இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க எறாவை இதோட சேர்த்துட்டு நம்ம கலந்து கொடுக்கலாம். இது கூட வந்து நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க தேவையில்லை. எறாலேருந்து வரக்கூடிய தண்ணிலேயே இது வந்து குக் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ மசாலா எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து லிட்டை போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டுட்டு திறந்தோம்னா இந்த மாதிரி கிரேவி வந்திருக்கு பாருங்கள். நம்ம தண்ணியே சேர்க்கல, தண்ணி அதுலேருந்தே ஊறி வந்திருக்கு. இதை நம்ம நல்லா கலந்து கொடுத்துடலாம். எறா எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எறா ரொம்ப நேரம் குக் ஆக வேணாம், ஒரு பத்து நிமிஷம் வந்தாலே போதும். இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரை நம்ம இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த தயிரை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது அந்த எறாவோட கிரேவி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். தயிர் சேர்த்துட்ட பிறகு ஃப்ளேம் லோவில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிளகுத்தூள் சேர்த்து கலந்து கொடுத்துட்டதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து கொஞ்சமாக கசூரி மேத்தியை இந்த மாதிரி கையில் வச்சு கசக்கி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கசூரி மேத்தி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சூப்பரான ஒரு era கிரேவி ரெடி ஆகிடும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை நான் சந்திக்கிறேன். டாடா.